ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். ஓகே, இந்த என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா,
உங்கள் ஹோட்டலில் என்ன டெய்லி நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, உங்களோட டெய்லி income என்னன்னு சொல்லி சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ போடுறோம். ஏன்னா ஒரு வரியில் சொல்கிற விஷயம் அது கிடையாது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹோட்டலில் ஒரு நாள் income உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா எல்லா பிஸ்னஸ்லையுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ தான் income டெய்லி வரும் அப்படிங்கிறத யாருமே நம்ம சொல்ல முடியாது. அதில் hotel business வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வாங்கி சமைக்கிற பொருளை நம்ம நல்லபடியாக அதை விற்று முடித்தோம்னா தான் அதில் என்ன profit கிடைக்குமோ அது ஓனருக்கும் கிடைக்கும்.
ஃபுல்லாக
சம்பளம் போடுறவங்களுக்கு போக மீதி கிடைக்கிறது ஓனருக்கு கிடைக்கும். அதுவே சப்போஸ் இப்போ நம்ம எடுத்துக்காட்டு நம்ம கடையிலேயே நடக்கிறத நாங்கள் சொல்கிறோமே, இப்போ நம்ம வச்சுருக்கிறது வந்து ஒரு நான்வெஜ் ஹோட்டல். இப்போ இந்த 2 வருஷமாக நம்ம ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் இங்கே வந்து வச்சு ஒரு வருஷம் ஆகுது. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான்வெஜ் ஹோட்டலில் இப்போ கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதிகம் மாலை போடுற சீசன். அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் அப்படியே கம்மியாகும்.
ஃபுல்லாக டவுன் ஆகிடும்
ஏன்னா நான்வெஜ் ஹோட்டல் இன்றைக்கி ஒரு 10,000 ரூபாய்க்கு டெய்லி ஓடுது அப்படின்னா அன்றைக்கி ஒரு 6,000 7,000 ரூபாய்க்கு தான் ஓடும்.
சேல்ஸ்.
அந்த சேல்ஸு அதில் அடிபடும். அப்போ நமக்கு income அந்த மாதம்னா கம்மியாகும். இப்போ டெய்லி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையை வச்சு நான் சொல்கிறேன். மற்ற
income கம்மியாக வரும்னா நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நான்வெஜ் ஐட்டம் வந்து நாங்கள் வாங்குறத வந்து கம்மி பண்ணிட்டோம்னா அதுக்கு அந்த இப்போ நம்மளுக்கு 6000 10,000 வியாபாரம் வந்து 6000க்குள்ளே ஓடுதுன்னா, அப்போ அந்த 6000க்குள்ளே நம்ம என்ன செலவு பண்ண முடியும், எவ்வளோ அசல் போட முடியும், அதில் எவ்வளோ நமக்கு லாபம் கிடைக்கும்.
ஏன்னா நாங்களே வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கையில் ஒரு 4-5 மாதம் தடுமாறிட்டோம். என்ன பண்ணுறது எது பண்ண தெரியாது, நிறையா மீந்து போகும், அதை நம்ம கொட்டி எறிகிற மாதிரி வரும். ஏன்னா அந்த நைட்டில் போய் யாருக்கும் நம்ம கொடுக்கவும் முடியாது, வைக்க முடியாது, கெட்டு போயிடும்.
ஏன்னா கொடுக்க முடியாது, சேல்ஸ் பண்ண மாட்டோம்,
வச்சிருந்து காலைல கொடுக்கலனாலும் முடியாது. அதனால நம்ம வந்து அன்னன்னைக்கு ஹோட்டல் பிஸ்னஸ்காரங்களை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்னன்னைக்கு நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதை விற்றே ஆகணும். விற்றா மட்டும்தான் அது பலன் கிடைக்கும். அதில் பாதி கோடி லாஸ்ட்டில் ஒரு காவாசி மீந்து போயிட்டா கூட அந்த காவாசி தான் ஓனருக்கான லாபம்.
நம்மளோட லாபம்.
பார்த்தீங்களா? அதில் நம்ம கடையில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து இப்போ நைட்டு கடை மட்டும்தான் போட்டு விட்ருக்கோம், மதிய கடை போடல. இப்போ நைட்டு கடைக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி சொல்கிறோம்.
ஏன் அப்படின்ற ரீசன் நாங்கள் பின்னாடி அடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.
ஏன்னா இப்போ நாங்கள் நைட்டு கடை போகிறோம். நைட்டு கடைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6,500 ரூபாயிலேருந்து 7,000 ரூபா எல்லா ஜாமானும் வாங்குறதுக்கு அசல் ஆகும்.
அசல்
ஏன்னா 7,000 ரூபா கன்ஃபார்ம் நாங்கள் இருந்தால் தான் அன்றைக்கி இங்கே நைட்டு கடையை நம்ம போட முடியும். அந்த 7,000 ரூபா பொருளை நம்ம ஓட்டி ஃபுல்லாக எல்லாமே தீர்த்தோம் அப்படின்னா ஐயாயிரமே கொண்டு ஒரு 5,000 ரூபா நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஹோட்டல் பிஸ்னஸில் பாதிக்கு பாதி கிடைக்குங்கிறதுனா அதனால் சும்மா ஹோட்டல் பிஸ்னஸை பொறுத்தவரை 80% கிடைக்கும், 80% கிடைக்கும், 20% கிடைக்காது.
அது
துள்ளி கரண்ட்டு பில்லேருந்து கடை வாடகையிலேருந்து வாங்குகிற சிலிண்டர்லேருந்து விறகுலேருந்து எல்லாத்தையும் கழிக்கணும்.
சிலிண்டர்
அப்போ தான் நமக்கு அதில் தெளிவாக லாபம் கிடைக்கும். அப்படி பார்க்கையில நமக்கு வந்து அந்த பொருளை ஓட்டி முடித்தோம்னா ஒரு 5,000 ரூபா கிடைக்கும். அந்த 5,000 ரூபாயில பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கடையோட ரெண்ட்டு, சம்பளம் இது எல்லாமே முத கழிக்கணும்.
சம்பளம்
அதெல்லாம் கழிச்சா இப்போ எனக்கும் அக்காவுக்கும் நாங்கள் வந்து வேலை பார்க்குறதுக்கு ஒரு 2500 ரூபாயிலேருந்து 3000 ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்கும். ஆனால் சப்போஸ் ஒரு 1000 ரூபா பொருள் மீந்து போச்சு, இப்போ மொத்த பொருள் ஓடி 13,000 ரூபாய்க்கு ஓடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த 13,000 வந்து ஒரு 12,000 ரூபா ஓடிட்டாலும் யார் லாபத்தில் பாதிக்கும்? எங்களோட லாபத்தில் தான் பாதிக்கும். 3000 கிடைக்கிற இடத்துல அன்றைக்கி 2000 தான் கிடைக்கும். சப்போஸ் அன்றைக்கி வந்து ஒரு 11,000 தான் வியாபாரம் நடக்குதுன்னா சம்பளம் போட மட்டும்தான் வரும். நாங்கள் 2 பேரும் சும்மா தான் வரோம்.
சம்பளம் கடை வாடகையோட போயிடும். நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா தான் கிடைக்கிற அன்னைக்கு
ஏன்னா எவ்வளோ நாள் அந்த மாதிரி வந்திருக்கோம். இப்போ மாசத்துல இப்போ டெய்லியும் பார்த்தீங்கன்னா டெய்லி 3000 எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னும் நாங்கள் வளரல, அந்த அளவுக்கு இன்னும் இல்லை. ஏன்னா ஒரு நாள் திடீர்னு இயற்கை மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கும்பல் குறைஞ்சி போயிடும்.
அன்னைக்கு போயிடும்.
அப்புறம் அமாவாசை மாசத்துல, அது இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அமாவாசை மெயினாக பார்ப்பாங்க.
இது வந்து வடலூர்ன்றதுனால வடலூரில் வந்து மாச பூசம் அந்த மாதிரிலாம் வைப்பாங்க.
ஆமாம்,
அன்னைக்குங்க நாங்கள் வந்து கடையில் லீவ் விட்டுருவோம்.
வடலூரில் வந்து வள்ளலார் கோயிலுக்காக மாச புஸ்தகம் அன்னைக்கு மட்டும் நம்ம கடை லீவு விட்டுருவோம்.
சாமிக்காக கடை லீவு.
மற்ற நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை, கிருத்திகை எல்லாமே இந்த ஊரில் பார்க்குறாங்க.
இந்த ஊரில் எல்லாம் பார்க்குறாங்க கிருத்திகை, வயசு பசங்கள்லாம் கூட பார்க்குறாங்க கிருத்திகை.
அப்படி அப்படி இருக்கனால டெய்லி வந்து இதுதான் எங்களோட லாபம்னு சொல்ல முடியாது.
அதனால் சாப்பிட மாட்டோம்.
ஆனால் எல்லாமே ஓடி முடிஞ்சு எல்லாம் சம்பளம் போட்டோம்னா ஒரு 3 ரூபா இப்போதைக்கு உள்ள சுச்சுவேஷனு கிடைக்கும்.
இது கிடைக்கும்,
ஆனால் அந்த 3 ரூபாய் ரெகுலராக கிடைக்குமானா இப்போ மாதத்தில் ஒரு 10 நாள் சரியாக ஓடலை, 20 நாள் ஓடிச்சு அப்படின்னா அந்த 20 நாள்னா 60,000 ரூபா ஆச்சா, அந்த 60,000 ரூபாய் அந்த 10 நாளைக்கு நாங்கள் தான் கைப்பணம் போட்டு கடை நடத்தி ஆகணும்.
நல்லா போகும்.
ஏன்னா அந்த 10 நாள் வந்து கிடைக்காம கூட போகலாம். 30 நாள் கரெக்டாக ஃபிக்ஸடாக அது ஓடிடும் அப்படின்னு இந்த தொழிலில் சொல்ல முடியாது.
சொல்ல முடியலை. எங்களோட அனுபவத்தை வச்சு நாங்கள் சொல்கிறோம். மற்ற வியாபாரம் எப்படின்னு எங்களுக்கு தெரியல, மற்ற கடை ஹோட்டல் எப்படின்னு தெரியல.
ஆமாம், கண்டிப்பாக
எங்களுக்கு வச்ச அனுபவத்தில் வந்து எங்களுக்கு 30 நாளுமே profit எங்களுக்கு கிடைக்குமான்னா 30 நாளுமே எங்களுக்கு கிடைக்காது.
வாய்ப்பில்லை.
அதில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10-15 நாளாவது மைனஸ் ஆகிடும்.
எவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நானும் அக்காவும் வந்து வேலை பார்த்துட்டு சும்மா வந்திருக்கோம். சம்பளம் மட்டும் வரும், வாடகை மட்டும் வரும்.
மறுநாள் அசல் கூட போட முடியாமல் நாங்கள் கறிக்கடைக்கு, ஏன்னா அன்னைக்கு போடுற காசு கறிக்கடைக்கு கொடுக்கணும், முட்டை கொடுக்கணும், முட்டைக்கு கொடுக்கணும், ப்ளஸ் சம்பளம், அதுக்கப்புறம் மளிகை ஜாமான், காய்கறி இதெல்லாமே சேர்த்து கழித்து முடிச்சுட்டு மறுநாள் அந்த அசலை எடுத்து வச்சுட்டு மீதி இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு.
ஆமாம், ஏன்னா இந்த ஹோட்டல் பிஸ்னஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்ததுக்கு மெயின் காரணமே அக்கா தான். இவங்க மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நான் அந்த hotel business உள்ளே வந்தேன். ஏன்னா இதுக்கு மெயின் தேவை.
நான் ஒரு ஹோட்டலில் இந்த பிஹெச்டி நான் முடித்தேன். நான் லேப் டெக்னீஷியன் முடிச்சுட்டு எனக்கு நான் வந்து வீட்டிலன்னு சமைச்சதே கிடையாது.
அப்படி சொல்லலை,
உங்கள் லாஸ்ட்டு பார்த்த பிரியாணி வீடியோலே தெரியும் பிரியாணி எப்படி வச்சுருக்கேன்னு.
அப்படி சொல்லலை. இவங்க ஒருத்த மேலே, ஏன்னா எங்களுக்குலாம் சுத்தர சமைக்க தெரியாது. இவங்க வந்து எதுவாக இருந்தாலும் ஓரளவு பக்குவமாக சமைப்பாங்க, எதாக இருந்தாலும் கற்றுக்கிட்டு உடனே பண்ணுவாங்கன்னு. இவங்க இல்லைன்னா இந்த கடை இனிமே இயங்காது. இவங்க தான் என் பெரிய சப்போர்ட்டு. இவங்க இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போதைக்கு வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி எந்த வருமானமுமே இல்லாமல் இருந்தோம். இன்றைக்கி ஓரளவுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஒரு 1000 2000 டெய்லி சம்பாதிக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குது.
இப்போ வந்து
அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நமக்கு இருக்க பிரச்சனை பெரிய பிரச்சனை, அதுக்கு இந்த வருமானம் மட்டும் பத்தாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் சரிப்பா யூடியூப் சேனலில் நம்ம வீடியோஸும் போடுவோம். இப்போ என் வேலைக்கு நான் போய்கிட்டு தான் இருக்கேன்.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கடை வாடகை முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இருக்கிற வீடு வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ரயில்வே குவார்ட்டர்ஸ்லேருந்து அதை வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சின்னு எல்லாமே காலி பண்ண சொல்லிட்டாங்க. ரயில்வே குவார்ட்டர்ஸில் இப்போ நாங்கள் இல்லை. இப்போ வந்து நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். வாடகை வீட்டு வாடகை தான்.
நிறைய பேர் உரிமையாக சொல்லியிருந்தீங்க, வேலையை விட்றாதீங்க ப்ரோ, வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். இன்ன வரைக்கும் வேலையெல்லாம் விடலை, வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். என்ன நம்ம வந்து நல்லா இருப்போம், நல்லாவே இருக்க மாட்டோம்னு சொல்லல, நல்லா இருப்போம். சப்போஸ் அந்த வேலை நீங்கள் சொல்கிற மாதிரி லைஃப்பில் பின்னாடி வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால தான் நான் அதில் இருக்கிறேன். சப்போஸ் நமக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன், ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி படுத்தோம்னா நாளைக்கு எந்திரிப்போமான்னு தெரியாது. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு ஏதாவது ஒன்று ஆனால் கூட அக்காவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக அந்த வேலை கிடைக்கும். அவங்களுக்கு நல்ல, அவங்க அதை எதிர்பார்க்கல, இருந்தாலும் நான் சொல்கிறது என்னென்னா, அவங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக என்னால் சொத்து சுகம் சேர்த்து வைக்க முடியல, பிரச்சனையை தான் சேர்த்து வச்சுருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வரணும்னு தான் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படி முடியலைனாலும் நம்ம ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லி தான் இன்ன வரைக்கும் அந்த வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்கிறேன். என் உடலை அதையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
என்ன சொல்கிறது?
அதனால் வந்து ஹோட்டல் பிஸ்னஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டெய்லி இவ்வளோ தான் income னு சொல்ல முடியாது. சில நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லா ஓடுச்சுன்னா 5000 ரூபாங்கிறது 6000 ரூபாய் கூட கிடைக்கும். ஒரு நாள் சுற்றுற ஓடலை அப்படின்னா நமக்கு ஒன்றுமே இல்லை, சம்பளம் வாடகை மட்டும் தான் போட்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்.
ஆமாம். இதுக்கு இடையில மெடிக்கல் செலவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நாங்கள் அந்த இதில் தான் பார்த்தாகணும். வீட்டு வாடகை நான் இதில் அந்த நம்மளுக்கு கிடைக்கிற லாபத்தில் இருந்தால் நாங்கள் வீட்டு வாடகையாக இருந்தாலும் கரண்ட் பில்லு, இது மற்ற பாப்பாவுக்கு செலவு பண்ணுறது, ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குற பொருளாக இருந்தாலும் பால் வாங்குறதா இருந்தாலும் வீட்டுக்கு எதாவது ஜாமான் வாங்கணும்னா அந்த காசில் தான் நாங்கள் வாங்குவோம்.
ஆமாம், கண்டிப்பாக எதாக இருந்தாலும் அதை தான் பண்ணி ஆகணும்.
அதில் சில டைம் பத்தும், சில டைம் பத்தாமையும் போகும். எப்படியும் இருக்கு பிடிச்சி ஓடிட்டுருக்கோம். போன வருஷம் நாங்கள் இருந்ததை விட இந்த வருஷம் நாங்கள் நல்லா வந்து சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி அது பாட்டு போயிட்டுருக்கு.
ஆமாம், நாங்கள் கடை ஆரம்பிச்சு, ஆமாம் ஆமாம், ஒரு வேலையில இருந்துட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்குன்னா கஷ்டப்பட்டோம், அதுனா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமையோட இன்னைக்கு ஓரளவு ஓகே, நாளைக்கு மாறும் நாளான்னைக்கு மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் எங்களை கூட்டி போயிட்டு இருக்குது. அதனால் இதுதான் எங்களுக்கு ஹோட்டலில் நல்லபடியாக ஓடுச்சுன்னா ஒரு நாளைக்கு எல்லாம் போக ஒரு 3000 ரூபா கிடைக்கும். சப்போஸ் ஓடலை அப்படின்னா அந்த 3000 கிடைக்காது, அன்னைக்கு இங்கே ஒரு 1000 கிடைக்கலாம், இல்லை சுற்றுற கிடைக்காம கூட வீட்டுக்கு வரலாம். இன்ன வரைக்கும் இதுதான் நிலவரம். நான் எங்களால் முடிஞ்ச உழைப்பும் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களே எங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ எங்களால் முடிஞ்சது நாங்கள் வந்து வீடியோஸ் போடலாம், இடையில இடையில டைம் கிடைக்கும் போது போடலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து
ஆமாம், அட்லீஸ்ட் ஏதாவது இது மூலியமாக சில பேர் நம்ம சப்ஸ்கிரைபரே சொல்லியிருந்தீங்க, தொடர்ந்து வீடியோ போடுங்க, ஏதாவது ஜஸ்ட் வர ஒரு income அது உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க. ட்ரை பண்ணுறோம் எந்தெந்த வகையில்.
நாங்கள் இதை அப்போவே நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கணும், நாங்கள் வந்து விட்டுட்டோம்.
ஏன்னா ஏன்னா இப்போ எங்களுக்கு இருக்க பிரச்சனை எந்தெந்த வகையில் நம்ம முயற்சி பண்ண முடியும் அந்தந்த வகையில் முயற்சி பண்ணி சம்பாரிச்சா மட்டும்தான் எங்கள் பிரச்சனையை முடிக்க முடியும். உயிர் இருக்கிற வரைக்கும் போராடுவோம். ஓகேங்களா?
<laughs> Okay friends, bye.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.